Hi friends, Mahanadhi next week promo இன்னும் வரலை. இன்றைக்கி போடுற சண்டே ஸ்பெஷல் எபிசோடும் இன்னும் வரலை. நம்ம அதுக்குள்ளே ஒரு பார்வை பார்க்கலாம். யமுனா வந்து நிவின் மேலே இருக்கிற கோவத்துலேயும் காவேரி மேலே இருக்கிற கோவத்துலேயும் நிவின் பொய் சொல்கிறாரு, காவேரி கூட சேர்ந்துட போகிறான்ற ஒரு பயத்துலேயும் விஜய் இருக்கிற இடத்த போட்டு கொடுத்துட்றா போலீஸ்க்கு. அந்த இடத்துல போலீஸ் வராங்க. ஆனால் விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்லிக்கின்னு இருக்கிறாரு, நானும் நிவினும் ஒரு பிளான் போட்டு பசுபதியை பிடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு. ஒருவேளை நிவின் வந்து யார் மூலியமாவது விஜய் இருக்கிற இடத்த பசுபதிக்கு சொல்ல வச்சு பசுபதியும் அந்த இடத்துல வரப்போகிறாரு. அதுக்கிடையில் இந்த யமுனாவும் வந்து போலீஸ்கிட்ட சொல்லிட்டு போலீஸும் அங்கே வராங்க. போலீஸ் அங்கே வரும்போது கண்டிப்பாக நிவின் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களுடைய ஆசை. விஜய் வந்து அங்கே மறைஞ்சிடணும். நிவின் இருக்கிறதுனால போலீஸ் பார்த்துட்டு போயிடுவாங்க. அதே இடத்துக்கு பசுபதியும் வந்து நிவினும் விஜயும் பசுபதியை பிடிக்க போகிறாங்க. பசுபதியை பிடிக்க வச்சு அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு வாக்குமூலம் வாங்க போகிறாங்க. வாக்குமூலம் வாங்கி அதை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து பசுவை தான் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. நம்ம விஜய் வந்து இதோட கெத்தாக வெளியே சுற்ற போகிறாரு. இந்த கன்சீவ் ட்ரேக்கும் வந்து குழந்த பிறந்து ரெண்டு பேரும் ஒரு குழந்தைய கையில் வச்சு நிறைய போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க காவேரியும் விஜயும். அதுதான் இப்போ அடுத்தது எபிசோடில் வரணும் எங்களுடைய ஆசை. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். பை.